எப்பொழுதும் ஏதாவது பிரச்சனைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகத்தில் பிரச்சனைகள் சோதனைகளோடு உள்ளவர்கள் ஒரு வகையில் பாக்கியம் பெற்றவர்கள் என்றால் மிகையாகாது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபி, அதிலும் எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உலகத்திலே ஆக அதிகமாக சோதிக்கப்பட்ட ஒரு மனிதர். நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நான் பயமுறுத்தாட்டப்பட்டதை போன்று இந்த உலகத்திலே யாரும் பயமுறுத்தாட்டப்படவில்லை. இந்த மார்க்கத்துக்காக வேண்டி நான் வேதனை செய்யப்பட்டதை போன்று இந்த உலகத்திலே யாரும் வேதனை செய்யப்படவில்லை. ஆனால் உலகத்திலே வருகின்ற சோதனைகளை வைத்து ஒரு மனிதனுடைய நிலையை நாம் முடிவு செய்துவிட முடியாது. உலகிலே சோதனை வருவது வெறுமனே அவன் பாவம் செய்தவன், தவறு செய்தவன் என்பதற்காக வேண்டி மாத்திரமல்ல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இறைவன் சில நபர்களுக்கு, சில மனிதர்களுக்கென்று சில சுவனத்துடைய பாக்கியங்களை, அந்தஸ்துகளை எழுதி வைத்திருப்பான். அவைகளை இந்த மனிதன் தன்னுடைய அமல்களின் மூலமாக அடைந்து கொள்ள முடியாமல் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் இப்படியான சோதனைகளின் ஊடாக அந்த தரத்தை அடைகின்ற மனிதனாக இந்த மனிதனை அல்லாஹ் மாற்றுகின்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால் உலகத்திலே நிம்மதியாக வாழுகிறோம் என்றால் அதை வைத்து பெருமைப்படுவதற்கும் இல்லை. உலகத்திலே சிரமப்படுகிறோம் என்பதற்காக அதை வைத்து நாம் கவலைப்பட தேவையும் இல்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகிலே ஆக சிரமப்படுத்தப்பட்டவர்கள், ஆனால் நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹுக்கு மிக நெருக்கமானவர்கள், அல்லாஹுவிடத்திலே மிக அந்தஸ்தை உடையவர்கள், மிக கண்ணியத்தை உடையவர்கள் யார்? எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எனவே சோதனைகள் என்று வருகின்ற பொழுது அதனை நாம் எவ்வாறு அணுக வேண்டும்? எம்மை மிகைக்கின்ற, தாங்கிக் கொள்ள முடியாத அளவு என்ற சோதனைகள் வருகின்ற பொழுது நாம் அதனை எவ்வாறாக அணுக வேண்டும்? அவைகளை எந்த கண்ணோட்டத்தோடு எம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்க வேண்டும்? இதைத்தான் குர்ஆன் நபிமார்களுடைய சம்பவங்களின் மூலமாக சொல்லித் தருகிறது.
நபிக்கும் சிரமம் வந்த பொழுது அல்லாஹ் எப்படி ஆறுதல் சொன்னான் தெரியுமா? வலகத் குத்திபத் ருசுலும் மின் கப்லிக் ஃபஸபரு அலா மா குத்திபு வஊது ஹத்தா அதாஹும் நஸ்ருனா. நபியே, நீங்க மட்டும் பொய் என்று சொல்லப்படல்ல, உங்களுக்கு முன்னால வந்த எல்லா நபிமார்களும் இப்படி பொய்ப்படுத்தப்பட்டார்கள். குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் சொல்லுகிறான், நோவினை செய்யப்பட்டார்கள். வலகத் இஸ்துஹ்ஸிய பிருசுலிம் மின் கப்லிக், உங்களுக்கு முன்னால் வந்த ரசூல்மார்கள் கேலி பரிகாசம் செய்யப்பட்டார்கள், ஏளனம் செய்யப்பட்டார்கள், மக்களால் நிந்திக்கப்பட்டார்கள். அல்லாஹ் ஆறுதல் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, சோதனைகள் வருகின்ற பொழுது நமக்கான முன்மாதிரி நபிமார்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அல்லாஹ் நம்மை தண்டிப்பதற்காக அல்ல, அவனின் பக்கம் திரும்புவதற்காக, நாம் அல்லாஹுவின் பக்கம் முன்னோக்குவதற்காகத்தான் இந்த சோதனைகள். குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன் ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். இதைவிட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, வருடத்துல ரெண்டு அல்லது ஒரு தடவை பெரிசாக நாங்க உங்களை கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிற நேரத்துல அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுதும் சும்ம லா யதூபூன வலா ஹும் யذكரூன், அவர்கள் அல்லாஹுவிடம் மீளக்கூடியவர்களாகவும் இல்லை, அதன் மூலமாக படிப்பினை பெறக்கூடியவர்களாகவும் இல்லை. அன்புக்குரியவர்களே, ஒரு நாய்க்கு கல்லால் அடிக்கப்படுகிறதென்றால், ஒரு பயிரை மேயக்கூடிய ஒரு மாடு விரட்டப்படுகிறதென்றால் அது உணர்ந்து கொள்ளப் போவதில்லை. அந்த எஜமான், அந்த இடத்திலே விரட்டுகின்றவன் எங்காவது சென்று விட்டால் திரும்பவும் அந்த நாய் அல்லது அந்த மாடு அந்த இடத்துக்கு வந்து விடுகிறது. இதே போன்று இருக்கக்கூடாது இந்த மனிதனுடைய நிலைப்பாடு. ஆறாவது அறிவையும் கொடுத்து, மார்க்கத்தையும் ஷரீஅத்தையும் நன்றாக சொல்லிக் கொடுத்து, இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இதன் மூலமாக இந்த மனிதன் பாடம் கற்றுக்கொள்ளவில்லையா என்பதைத்தான் அல்லாஹ் நாடுகிறானே தவிர நம்மை சிரமப்படுத்துவதை அல்ல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த சோதனைகள் வலனபுலுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி, பயத்தினூடாகவும் வரும். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால ஒரு சுனாமி என்ற பீதி, கடலோரத்தில் இருக்கின்ற மக்கள் தூங்கல்ல கொஞ்ச நேரம். பயத்தின் மூலமாகவும் நாம் சோதிப்போம்.
ஜூ, சாய்ந்த மருது நிந்த ஊர், அதை அண்டிய பகுதியில் உள்ள மக்களுக்கு இன்னும் குடிநீர் விநியோகம் நன்றாக இல்லை, சிரமப்படுகிறார்கள். பிஷை இம்மினல் ஹௌஃப் வல் ஜூ, ஒரு சிறிய அல்லாஹுடைய படை வந்தது, ஒரு நாளுடைய மழை, எத்தனையோ பேர் பசியுடைய நிலைமைக்கு, தொழில் இல்லாத நிலைமைக்கு ஆகிவிடுகிறார்கள். வனக்ஸிம் மினல் அம்வால், கடையிலே இருந்த பொருட்களுக்கு சேதம், வீட்டிலே இருந்த பொருட்களுக்கு சேதம், அவருடைய உடைமைகளுக்கு சேதம். வல் அன்ஃபுஸ், சில உயிர்களும் சேர்ந்து பறிக்கப்படுகிறது. சில உயிர்களையும் அதிலும் நாங்கள் குறைபாடை கொண்டு வருவோம். வஸ்ஸமராத், அவர்களுக்கு எவைகளெல்லாம் பிரயோஜனம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதோ, விளை நிலங்களாக, அவர்களுடைய தொழில் துறவுகள் செய்கின்ற இடங்களாக, அவர்களுக்கு பிரயோஜனம் கொடுக்கின்றவைகளில் இருந்தும் குறைபாட்டை ஏற்படுத்தி நாம் அவர்களை சோதிப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், இந்த ஏதாவது ஒரு கட்டத்தில் அகப்பட்டவர்களாக நீங்கள் இருந்து அந்த கட்டத்திலே பொறுமை செய்கின்ற மனிதர்களாக, அல்லாஹுவின் பக்கம் திரும்புகின்ற மனிதர்களாக இருந்தால் நீங்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள், நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு சோதனை வருகின்ற பொழுது பொறுமை என்பது மிக முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் இது எந்த அளவுக்கு இருக்கிறது? நாம் ஒரு பொறுமையை விளங்கி வைத்திருக்கிறோம். அந்த பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை கொண்டு வந்து சேர்த்திருக்குமா என்றால் சில வேளை சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே பொறுமைக்கான கூலியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளிகளுக்கு நாங்கள் எல்லையில்லாத, மட்டிட முடியாத, அளவிட முடியாத அளப்பரிய கூலிகளை தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் ஒரு பொறுமை காக்கின்ற சந்தர்ப்பம் எது? பொறுமை என்றால் என்ன? அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு பிரச்சனை வந்தவுடன் நாம் சொல்ல வேண்டியதை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு, இறைவனுக்கும் ஏச முடியும் என்றால் அதையும் ஏசிவிட்டு, என்னென்ன குறைகளை எல்லாம் சொல்ல முடியுமோ அவைகள் அனைத்தையும் சொல்லிவிட்டு, யார் யாரையெல்லாம் குற்றம் சுமத்த முடியுமோ அவர்கள் அனைவரையும் குற்றவாளி கூண்டிலே ஏற்றிவிட்டு, ஷரியத்துக்கு முரணான ஈமானை பறித்து விடுகின்ற ஷிர்கான வார்த்தைகளையும் கூட பாவித்து விட்டு அந்த சூடு தணிந்ததன் பின்னால், பதினைந்து இருபது நிமிடங்கள் கழிந்ததன் பின்னால், ஒரு நாள் கழிந்ததன் பின்னால் என்ன செய்ய, பொறுமை காக்கத்தானே வேணும், வந்தது வந்துவிட்டது, இதற்கு மேல் என்ன நடக்க இருக்கிறது, பொறுமை செய்யத்தானே வேண்டும் என்று சொல்லுகின்ற பொறுமைதான் நம்மளுடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த பொறுமைக்கு அல்லாஹ் அந்த நிறைவான கூலி அல்ல, அல்லாஹ் வாக்களித்திருக்கின்ற கூலி அல்ல அந்த கூலி. நம்முடைய பொறுமை எப்படி இருக்கிறது? உதாரணமாக வைத்துக் கொள்வோம், நம்முடைய வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து விட்டது, நம்முடைய வியாபார பொருட்கள் நஷ்டமடைந்து விட்டது, நம்மிலே ஒருவர் மரணித்து விட்டார். நம்முடைய வார்த்தை பிரயோகங்கள் எப்படி இருக்கிறது? இந்த உலகிலே குறை சொல்ல யாரும் இல்லாத அளவுக்கு அத்தனை பேருக்கும் நாம் விரல் நீட்டி விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பொறுமை காக்கின்ற இடத்தை கடந்துதான் நம்முடைய பொறுமை. ஆனால் அந்த முதல் கட்டத்தில் நாம் பொறுமை காப்போமே, அதுதான் உண்மையான பொறுமை. அப்படி வைத்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சில வேளை இன்னும் ஒரு தடவை கூட பொறுமை என்ற அந்த நல் அமலை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்திருக்க மாட்டோம். ஏனென்றால் சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு, கதைப்பதையெல்லாம் கதைத்துவிட்டு, எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு பிறகு பொறுமை காப்பதற்கு பெயர் பொறுமை அல்ல. மனிதனுடைய இயற்கையை அல்லாஹ் எப்படி அமைத்து வைத்திருக்கிறான் என்றால், பதினைந்து இருபது நிமிடங்கள் கழிய, ஒரு நாள் இரண்டு நாள் கழிய, இந்த மனிதனுடைய கோபம், இந்த மனிதனுடைய ஆக்ரோஷம் தானாக குறையும். அதனால் தான் ஷரியத் ஒரு மனிதனுக்கு கோபம் வந்து இன்னொரு மனிதனோடு பேசாமல் இருக்கின்ற ஒரு கட்டாயமான இறுக்கமான கட்டம் இருக்கிறதென்றால் ஒரு மூன்று நாளுக்கு அனுமதி போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஏன்? மனிதனுக்கு வருகின்ற கோபம் அது ஒரு பெரிய கோபமாக இருக்கின்ற பொழுது அது ஒரு மூன்று நாள் எடுத்துக்கொள்ளும் அந்த கோபம் தணிவதற்கு. அன்புக்குரியவர்களே, இதே போன்று எம்முடைய ஆக்ரோஷம் குறைந்து கோபம் தணிந்து வருகின்ற பொறுமை அது இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற பொறுமை அல்ல. அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, இன்னம ஸப்ரு இந்த ஸதமத்தில் ஊலா. என்னுடைய குழந்தை இறந்து விட்டது என்ற செய்தி எனக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த முதல் கட்டத்தில் என்னுடைய நிலைப்பாடு எப்படி?
நபி வழி சொல்லி தந்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய மூத்த மகள், நபியிடத்துல சொல்லி அனுப்புறாங்க, கொஞ்சம் அவசரமா வீட்டை வாங்க, சுகமில்ல புள்ளக்கி. நபி அவங்க துஆக்களை சொல்லி கொடுத்து அனுப்புறாங்க, முக்கியமான வேலையில் இருக்கிறேன், கொஞ்சம் லேட் ஆகி வாரேன். திரும்பவும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஆள் அனுப்புறாங்க. நபி அவங்க வாராங்க. நபியுடைய பேர குழந்தை சக்கராத்துடைய நேரத்திலே இருக்கிறது. நபியுடைய மடியிலே உயிர் பிரிகிறது. பேர குழந்தை நபியுடைய மடியிலே எப்படி இருக்கும்? கண்ணுக்கு முன்னால் நபியுடைய மடியிலே உயிர் பிரிகிறது. தன்னுடைய பேர குழந்தையுடைய உயிர். நபியுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கிறது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதுதான் பொறுமை காக்கின்ற முதல் இடம், கட்டம். இந்த நேரத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கின்ற இடம். இங்குதான் பொறுமை செய்ய வேண்டும். இந்த பொறுமைக்குத்தான் பரிபூரணமான கூலி. நபி அவர்கள் சொன்னார்கள், அது அல்லாஹுக்குரியது, அவனே தந்தான், தந்ததை அவனே எடுத்து விட்டான் என்று அந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த பாரத்தை, அந்த சுமையை இறக்கி அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். தன்னுடைய மகன் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பொழுதும், கபரிலே நபி அவர்கள் ஜனாசாவை வைக்கின்ற பொழுதும் இதைத்தான் சொன்னார்கள். நபியுடைய கண்கள் கண்ணீரை வடித்தது. ஆனால் அல்லாஹுக்கு மாற்றமான, ஷரியத்துக்கு மாற்றமான, கண்டதை கேட்டதை கற்பனைக்கு பட்டதையெல்லாம் வாயால் உளறுகின்ற சமூகமாக ஒரு முன்மாதிரியை நபி அவர்கள் நமக்கு காட்டித் தரவில்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறானே, இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமை சொல்லக்கூடியவர்களுக்கு நன்மாராயம் சொல்லு.